கார்ன் மேலே உருகும் சீஸ் ரொம்பவே டெம்டாக இருக்குல்ல? சின்ன பேன் ஆனால் பெரிய ஸ்டோரி. இன்றைக்கி நம்ம மினியேச்சர் குக்கிங்கில் பார்க்க போகிறது ஒரு நல்ல evening snacks, cheese corn bread toast. சிம்பிளாக செய்யலாம், சுவையாக சாப்பிட்லாம். வாங்க ஆரம்பிக்கலாமா? கார்ன் இதை ஃபைவ் மினிட்ஸ் பாயில் பண்ணி சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்காக பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். டேஸ்ட்டுக்காக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு உப்பு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகுத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சின்னதாக துருவிய சீஸ் வச்சுருக்கேன், அதை நான் இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக மட்டும் இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். டோஸ்ட்டுக்கு சாஸ் ரெடி பண்ணலாம். நான் கொஞ்சமாக வெஜ் மயோ எடுத்துக்கிட்டேன். அதோட டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதோட கொஞ்சமாக சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடறேன். இப்போது நம்ம சாஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போது ப்ரெட் துண்டை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சாஸை எடுத்து அது மேலே அப்ளை பண்ணலாம். எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி அப்ளை பண்ணலாம். சாஸ் அப்ளை பண்ணதுக்கப்புறம் அது மேலே நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற கார்னை அது மேலே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். கார்னை ஈவனாக எல்லா இடத்துலையும் போட்டுக்கோங்க. நானும் அந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன். இதை ஸ்ப்ரெட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே துருவி எடுத்து வச்சுருக்க சீஸ் இருக்கு இல்லையா, அதை எடுத்து இது மேலே எல்லா இடத்துலையும் படுற மாதிரி போட்டுக்கலாம். இப்போது ரெடி பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டை ஒரு தோசைக்கல்லில் போட்டு ஹீட் பண்ணுங்கள். இதோட குக்கிங் டைம் ஃபைவ் மினிட்ஸ். நல்லா மூடி வச்சு குக் பண்ணுங்கள். ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணுறப்போ சீஸ் நல்லா உருகி இந்த மாதிரி ஸ்ப்ரெட் ஆகிருக்கும். இப்போது நம்ம இதை ஒரு தட்டுக்கு மூவ் பண்ணிக்கலாம். சீஸ் கார்ன் பிரெட் டோஸ்ட் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த டோஸ்ட் ரெசிப்பியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா சீஸ் மேலே கார்னுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி மினியேச்சர் குக்கிங் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.